சனிமகா பிரதோஷ நாளில் நாம் இருக்கும் விரதம் ஆயிரம் சாதாரண தின பிரதோஷ பலனை தருமாம். சாதாரண பிரதோஷ நேரத்தில் சோமசூக்த பிரதட்சணம் செய்வதால் ஒரு வருடத்துக்கு ஈசனை வழிபாடு செய்த பலனும், சனி பிரதோஷ நேரத்தில் சோமசூக்த பிரதட்சணம் செய்து ஈசனை வழிபாடு செய்தால் நூற்று இருபது வருடம் பிரதோஷங்கள் சென்ற பலன் கிடைக்குமாம். சிவபெருமான் விஷமருந்திய தினம் சனிக்கிழமை என்று கூறப்படுவதால் அந்த கிழமையில் வரும் pradusham மிக மிக சிறப்பானதாக கருதப்படுகிறது. சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் வளர்ப்பிறையில் சனிக்கிழமையில் திரையோதசி திதியன்று வரும் pradusham உத்தம மகா பிரதோஷம் எனப்படுகிறது. இது மிகவும் சிறப்பும் கீர்த்தியும் பெற்ற தினமாகும்.